கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு மேம்?
கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து அதே மாதிரி இந்த துலா லக்னக்காரங்களுக்கு மனைவியின் ஆதிக்கம்ங்கிறது அதிகமாகவே இருக்கும். அவங்க சொல்றதை கேட்டாங்கன்னா ஒரு முடிவெடுக்கும் போது 1க்கு 2 தடவை முடிவெடுங்க. இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வந்து குழந்தைகள் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு லக்னக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பண்றது, மனைவி பேர்லேயே புதிய தொழில் தொடக்கம் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கும். இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் மகர லக்னக்காரங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்குது. புதுவித கல்வி முயற்சிகள் இவங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். ஒரு நிலத்தை வாங்கி அதன் மூலமாக பிஸ்னஸ் பண்ணலாமா, லேண்ட் பிஸ்னஸ் பண்ணி புரோக்கரேஜ், இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து அரசின் மூலமான ஆதாயம், சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லலாம்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நண்பர்களுக்கு வணக்கம்.
கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கு மேம்?
கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து நல்லா இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய நண்பர்களோட ஆதிக்கம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். புதிய கூட்டுத்தொழில் முயற்சி அப்படிங்கிறது இவங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்லலாம். மனைவி மூலமான ஒரு பாக்கியம் இந்த ஜாதகருக்கு, இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். இவங்க ஆன்மீக வழியில அதிகமாக பயணம் செய்வது, அதை விட காவி உடை உடுத்துவது, இந்த முடி வளர்த்துவாங்க இந்த குழந்தைகள்லாம். இந்த கன்னியா லக்னக்காரங்க பாருங்க, இப்போ நிறைய புதியதாக முடி வளர்க்கறது அப்படின்ட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்க. அதெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி தான் செய்யக்கூடிய முயற்சிகளில் சிறு அழுத்தம் அப்படிங்கிறது கொடுக்கும். முயற்சிகளில் பிரச்சனை, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகாமல் இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்கள் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. சென்டர் வந்து உள்ளூரில் இல்லாமல் வெளியூர்லேயே போட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லாயிருக்கும். டக்குனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
அடுத்ததா துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும்?
துலா லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் வாங்குதல் அப்படிங்கிறது இவங்க இருக்கும். இந்த துலா லக்னக்காரங்களுக்கு கடன் சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு பொருளாதாரம் கை நீட்டி வாங்குவது இன்னும் கடன் சுமையை இவங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு யாரும் பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அது மனைவி மூலமாகவே வரக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். இந்த உறவுகளில் வந்து ஒரு அழுத்தம் தரக்கூடிய காலங்கள் இந்த ஒரு வருட காலங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக வார்த்தைகளை கவனமாக யூஸ் பண்ணணும்னு சொல்லுவோம். அதை கண்டிப்பாக செய்யணும். தேவையில்லாத வார்த்தைகளை இவங்க உதிர்க்க வேண்டாம். அது ஒரு பிரச்சனையாக தீரும். இங்கே பிரிவும் அவங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி இந்த துலா லக்னக்காரங்களுக்கு மனைவியின் ஆதிக்கம்ங்கிறது அதிகமாகவே இருக்கும்.
அவங்க சொல்கிறத கேட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படி இருந்தாங்கன்னா இவங்க லைஃப் நல்லாயிருக்கும் சொல்லலாம். படிக்கிற குழந்தைகளுக்கு இது சிறப்பான காலம். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த துலா லக்னக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. மெடிசன் சம்மந்தப்பட்டது, இந்த புதிய விதிய கல்விகள்னு சொல்லுவோம், நுணுக்கமான கல்விகள் இவங்களுக்கு அழகாக கை கொடுக்கும். இவங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெளிநாடு சார்ந்தது, வெளியூர் சார்ந்ததாக இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது துலா லக்னக்காரங்களுக்கு.
அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து இந்த வீடு வாங்கணும்னு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த வருஷம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு அப்போ அந்த வீடு வந்து லோன் மூலமாக வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். சிலருக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம்னு சொல்லுவோம், அதுவுமே அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். நிறைய பேருக்கு அந்த அமைப்புன்னு சொல்லலாம். 7-8 வருஷமா எங்களுக்கு செகண்ட் குழந்தைக்காக முயற்சி பண்ணுறோம், இல்லைன்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காக நான் சொல்கிறேன். அந்த அமைப்பு இவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், அந்த மாமியார் மூலமான ஒரு அழுத்தம், இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள். சிலருக்கு கூட்டு குடும்பமாக இருந்தவங்க வந்து தனி குடுத்தமாக போகக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை எந்த இடத்துலையும் உபயோகப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாத டென்ஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு முடிவெடுக்கும் போது 1க்கு 2 தடவை முடிவெடுங்க. இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வந்து குழந்தைகள் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால இவங்களுக்கு ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும்?
தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு 8 மாசமாக இருந்தது ஒரு நிம்மதியான மனநிலைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ என்னன்னா அது கொஞ்சம் டென்ஷனாக வரும். குழந்தைகள்னால ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தன்னுடைய முயற்சிகள், வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகளாக இருக்கலாம். ஒரு நிலம், ஒரு பெரிய ஃப்ளாட் வாங்கி அதை கட்டி அதை வந்து பில்ட் பண்ணுறேன்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வருடம் மிக சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸாக பண்ணக்கூடியவங்களுக்கு சிலர் வந்து வெளிநாட்டில் வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க, அவங்களுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல மாத்திரம் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக நிறுத்தி செய்தார்கள் என்றால் சிறப்பாகவே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணிகிட்டே வரணும். அது சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா குலதெய்வத்தை மறந்தவர்கள் தான் நிறைய பேர்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க குடும்பத்தில் அம்மாவோட ஆதிக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை அனுசரித்து போனாங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ மாமியாரா மருமகளான பிரச்சனை வந்ததுன்னா இவங்க அம்மா பக்கமே நின்னாங்கன்னா இவங்க குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது அப்படிங்கிறது சொல்லலாம். மாமியார்னால சிறு அழுத்தம் அப்படிங்கிறது இவங்க அனுபவிச்சு தான் தரணும். சில குடும்பங்களில் கூட்டு குடும்பமாக தனியாக இருந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத மாதிரி கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக உருவாகும்னு சொல்லலாம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு லக்னக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பண்ணுறது, மனைவி பேர்லேயே புதிய தொழில் தொடக்கம் ஆரம்பிக்கிறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கவனமாக பண்ணணும். ஏன்னா எப்போதுமே உபய லக்னக்காரங்கள் தொழில் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாக பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது.
அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குது. ஏன்னா இந்த மகரமும் கும்பமும் எப்படி பார்த்தீங்கன்னா வருமானத்திற்காக ஓட்டம் ஓடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நான் பேசியே சம்பாதிப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த காலம் இவர்களுக்குன்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே பேசி இவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம், வீட்டிலிருந்தே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு யோகம் சிலருக்கு அமையும். அதை இவர்கள் வந்து அழகாக பயன்படுத்திக்கலாம்னு சொல்லலாம். பாரம்பரிய முறைப்படி அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது வழி வழியாக சுவாமி கும்பிட்டது அதெல்லாம் கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் மகர லக்னக்காரங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்குது. புதுவித கல்வி முயற்சிகள் இவங்களுக்கு நிறைய கை கொடுக்கும். அதுவும் இவங்களுக்கு வந்து ஒரு மலைகளில் போய் படிக்கக்கூடிய ஒரு தன்மை, இல்லைன்னா மலை நாடுகளில் போய் படிக்கக்கூடிய தன்மை சில குழந்தைகளுக்கு அமையும். அது அவங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு மாற்றம்னு சொல்லலாம்.
அடுத்ததா கும்ப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு?
கும்பராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த கடந்த ஒரு 6 மாசமாகவே நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வருமானம் சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டு சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் இவங்களுக்கு அழகாக கை கொடுக்குது. கணவன் மனைவிக்குள்ளதான் சிறு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்து வந்துட்டு இருக்குது. அதை மாத்திரம்தான் இவங்க கொஞ்சம் கவனமாக இங்கே கையாளணும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு நிலத்தை வாங்கி அதன் மூலமாக பிஸ்னஸ் பண்ணலாமா, லேண்ட் பிஸ்னஸ் பண்ணி புரோக்கரேஜ், இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து இதை இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா பெரிய வாழ்க்கையில மாற்றம் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பலக்னக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். நோய் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கும். உணவுகளையும் சரி நோயிலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தான் செய்ய வேண்டிய கர்மா, இவங்க என்ன கர்மால பிறந்திருக்காங்களோ அந்த கர்ம காரியங்கள், பித்திருத்தர்ப்பணம் செய்வது, முன்னோர்களுக்கு வந்து வழிபாடு பண்ணுவது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும்.
கடைசியா மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும்?
மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு வருடம்னு சொல்லலாம். இத்தனை வருஷமா நான் செய்யாத ஏதாட்டி ஒரு புதிய செயல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இவங்களுக்கு இருக்கும். இவங்க வருமானத்தை தேடி ஓடக்கூடிய ஒரு காலமாக இருந்தது. இப்போ இவங்க புது அஜெக்டிவ் மைண்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி புதுவித முயற்சிகள் அப்படிங்கிறது அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை, ஆராய்ச்சி திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் இந்த வருடம். இவங்களுக்கு வந்து அரசின் மூலமான ஆதாயம், சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லலாம். அது இவங்களுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி வேலைவாய்ப்பு தேடி வரக்கூடிய ஒரு யோகம். ஆனால் அதை முறையாக பயன்படுத்திக்க தெரியாத நண்பர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. என்னை விட என் நண்பரோட பேச்சை கேட்கறதுன்னு எனக்கு அதிகமாக இருக்கும். அப்போ நண்பர்கள் பேச்சை சற்று நிதானமாக கேட்டு அது சரியான்னு கேட்டு முடிவு பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அரசு வேலை வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இத்தனை நாளாக இவங்க குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. சிலருக்கு காதல் திருமணத்தையும் சிலருக்கு திடீர் திருமணத்தையும் இந்த மீன லக்னத்திற்கு கொடுக்கும்னு சொல்லலாம்.
இப்போ மீனராசிக்காரர்களுக்கு திடீர் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல மேம், அது மீனராசிக்கு மட்டும் தானா இல்ல வேற ஏதாவது ராசிக்கு திடீர் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இந்த மீன ராசிக்காரங்களுக்கு திடீர் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கன்னியா லக்னக்காரங்களுக்கு, கன்னியா ராசிக்காரங்களுக்கும் இதே மாதிரி திடீர் திருமணம், கன்னியா லக்னமாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு திடீர் திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லலாம். அதுவும் வெளிநாட்டு கணவராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இவங்களும் ஒரு இடம் விட்டு ஒரு இடம் பெயரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கும். குரு பகவான் இவர்களுக்கு யாராக இருந்தாலுமே சரி, இவங்களுக்கு இத்தனை நாள் இருந்த ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது சற்று குறைந்து ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு தன்மை இந்த நியூ இயர் புத்தாண்டு அப்படிங்கிறது கொடுக்கும். குரு இவருக்கு கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறது சொல்லலாம்.
இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எப்படி அமையும் அப்படின்றத சொன்னீங்க. ஸோ இதே போல இந்த புத்தாண்டு மக்களுக்கும் நல்லதை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி நன்றி.
நன்றி, வணக்கம்.